அனைவருக்கும் வணக்கம். பித்ருக்கள் தோஷ நிவர்த்தி இதை பற்றி நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். ஒருத்தர் இறக்குறப்ப யார் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்காங்களோ உயிர் பிரியிற நேரத்தில் அவங்க கூட இருக்க மாட்டாங்க. இது பல பேர் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக தான் வரும். ஒருத்தர் யார் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்கிறாங்களோ உயிர் பிரியும் நேரத்தில் கூட இருக்க மாட்டாங்க. பொதுவாக இந்த பித்ரு தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது புரட்டாசி மாதம் மாலியபட்சம் தான் இதுக்கு மிக முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதம் பரணி நட்சத்திரம் வர நாளில், நல்லா கேளுங்க, புரட்டாசி மாதம் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் சூரியன் அஸ்தமனம் ஆகும் பொழுது, அதாவது சூரியன் 5:50 5:55க்கு சூரியன் அஸ்தமனம் ஆகும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தெற்கு நோக்கி ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வைங்க. தெற்கு நோக்கி ஏன் ஏற்றுறோம்னா, தெற்குங்கிறது யமன் வர திசை. இறந்து போன முன்னோர்களை யமதர்மன் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நம்ம வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவார். அப்போ பரணி நட்சத்திரத்துலேருந்து அமாவாசை வரைக்கும் நம்ம பித்ருக்கள் செய்யக்கூடிய காரியங்களை நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதனால் பித்ருக்கள் தோஷம் நிச்சயமாக விலகும். இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறத பற்றி மேலும் சில விளக்கங்கள் பார்த்து தான் ஆகணும். இயற்கைக்கு மாறான மரணம், நெகட்டிவான வார்த்தை இந்த இடத்துல உபயோகப்படுத்தக்கூடாது. இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மரணம் ஏற்பட்டவர்களுக்கு அமாவாசைக்கு முதல் நாள் தர்ப்பணங்கள் செய்து, இயற்கைக்கு மாறான மரணம் ஏற்பட்டவர்களுக்கு அமாவாசைக்கு முதல் நாளும், இயற்கையான மரணம் ஏற்பட்டவர்களுக்கு அமாவாசையும் அன்று தர்ப்பணம் செய்யணும். இப்படி செய்யணும் உங்களுடைய பித்திருக்கள் தோஷம் நிவர்த்தி ஆகும். பெரும்பாலும் நமக்கு இது செய்யறதுக்கு வசதி இல்லை அப்படின்னாக்கா பரணி நட்சத்திரம் வர நாள், மகா வியாதிபாதம் வரும் நாள், அஷ்டமி நாள், சதுர்தசி வரும் நாள், அமாவாசை வரும் நாள், இந்த நாளையில் ஒரு முழு சாப்பாடு, ஒரு பாட்டில் தண்ணி வயிற்று பசியால் இருக்கிறவங்களுக்கோ, உடல் ஊனமுற்றவர்களுக்கோ, மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கோ, இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்வதால் பித்திருக்கள் தோஷம் நிச்சயமாக நிவர்த்தி ஆகும். அடுத்தது இந்த பித்திருக்கள் தோஷ நிவர்த்திக்கு உங்கள் ஊரில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் அமாவாசை என்று வணங்குவதும், அதுக்கு அடுத்தது எங்கள் ஊரில் அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அர்த்தநாரீஸ்வரர் வணங்க முடியாது, அர்த்தநாரீஸ்வரர் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் ஊரில் இருக்கிற திருநங்கைகளுக்கு அமாவாசை அன்னைக்கு புதிய ஆடை ஒன்று, ட்ரெஸ் ஒன்று வாங்கி கொடுத்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு உங்களால் இயன்ற தட்சணை கொடுத்து அவங்ககிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினாலும் இந்த பித்ருக்கள் தோஷம் முழுமையாக நிவர்த்தி ஆகும். இது தொடர்ந்து யார் ஒவ்வொரு வருஷம் பண்ணிட்டு வரீங்களோ உங்களுடைய குடும்பத்தில் வாரிசுகளுக்கு நல்ல காலம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.